அந்த நந்தனை மறந்தோம், இன்று நாம் யார் என்பதை மறந்தோம். இந்த மண்ணிலே பிறந்த சகஜானந்தா என்கிற நம்முடைய தாத்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறிலேயே பல பள்ளிக்கூடங்களை திறந்து பல ஆயிரம் பேர்களை படிக்க வைத்து கல்வியாளராக மாற்றிய மகத்தான மகான் சகஜானந்தர் அவர்கள். முப்பத்தி ஆறு ஆண்டுகள் இந்த சட்டசபையிலே உறுப்பினராக இருந்து சமூக மக்களுக்கு பணியாற்றிய மகத்தான மகன் சகஜானந்தர் அவர்கள். இந்த பேர்களெல்லாம் உங்களுக்கு ஏதோ புதிது புதிதாக தெரிகிறது. நம் இன அடையாளங்களை, நமது முன்னோர்களை, நமது இன வரலாற்றை மறைத்தால் தான் இவர்கள் அதிகாரத்தில் இருக்க முடியும் என்பதாலேயே இதை திட்டமிட்டு செய்தார்கள். அந்த நந்தனாரை போற்றுகிற காலம் இப்போது வருகிறது. நந்தனார் பெருவிழா எடுக்கிற காலம் இப்போது வருகிறது. சகஜானந்தாவை கொண்டாடுகிற காலம் இப்போது வருகிறது. வருகிற ஜூலை ஏழாம் தேதி நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசர் அவருடைய பிறந்த நாள். பிறப்பின் அடிப்படையிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற இந்த கோட்பாட்டை தகர்த்து எறியாமல் இதற்கு மாற்றாக நீ ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கி கொள்ளாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்ற பெருமுழக்கத்தை முன்வைத்த பெருமகனார் நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். இந்த கூட்டத்தில் எந்த சொல் உன் மீது இழி சொல்லாக சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்ற முழக்கத்தை முன்வைத்தவனும் அவர்தான். இந்த கூட்டத்தில் எவன் பறையன் என்று கேட்டால் நான் தான் என்று திமிரி எழு என்று கற்பித்தவனும் அவர்தான். எது இழிவென்று கருதுகிறானோ அதையே எழுச்சி என்று காட்டு. ஆம், நான் தான் பறையன், இப்ப என்ன என்று கேள். அந்த பெருமகனார் பிறந்த நாள் இனி வரும் காலங்களிலே தமிழ் தேசிய இன பிள்ளைகளால் பறையர் ஆதி தமிழன் எழுச்சி நாளாக நாடெங்கிலும் கொண்டாடப்படுகிற நாளாக மாறும். கருணாநிதி பிறந்த நாள் செம்மொழி நாளாக கொண்டாடப்படுகிற போது எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் பிறந்த நாள் தமிழர் எழுச்சி நாள், பறையர் எழுச்சி நாளாக கொண்டாடப்படக்கூடாதா?
மூன்று முறை இந்திய நாடாளுமன்றத்திலும், ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே எக்மோர் தொகுதியிலே நின்று வென்று சட்டசபை தேர்தலிலும் வென்று இந்த மக்களுக்கு அரும்பணி ஆற்றிய பெருந்தகை நம்முடைய தாத்தா இளைய பெருமாள் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்களில் பறையடிப்பது இழிவு என்று கருதப்பட்ட காலம். அது சாவுக்கடிக்கிற வரை, அது தாழ்த்தப்பட்டவன் அடிக்கிற இசைக்கருவி என்ற நிலை இருந்தது. அதை இழிவென்று தாத்தா இளைய பெருமாள் அவர்கள் கருதினார்கள். அதற்கெதிராக பரப்பி செய்து பரப்புரை செய்து இந்த நிலையை ஒழிக்க வேண்டும், சாவுக்கு பறையடிக்க அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்ற போராடிய பெருமகன் நம்முடைய தாத்தா இளைய பெருமாள் அவர்கள். அந்த போராட்டத்தின் விளைவு இன்று என்ன? அவனுடைய பேர பிள்ளைகள் வந்தோம். அது சாதி பறை அல்ல, ஆதி பறையடா, அதை அடித்து பகை முகத்தில் அறையடா என்ற முழக்கத்தை இந்த பேரன் இந்த மன்றத்திலே தமிழ் கூறும் நல்லுலகிலே வைத்தேன். அது சாதி பறையல்ல, ஆதி பறை, அதை அடித்து பகை முகத்தில் அறையடா என்று அடித்தேன். இன்றைக்கு படித்தவர்கள் எல்லோரும், ஏன் வெளிநாட்டுக்காரர்களோட வந்து நம்முடைய பறை இசையை, அது ஆதி இசை, தொன்மை இசை, தமிழனின் மூத்த இசை. அறிவார்ந்த பெருமக்களே, என்னிலும் இளையன் தம்பி தங்கைகளே, தமிழன் யார் என்று கண்டுணர நீ ரொம்ப போராட வேண்டியதில்லை. கூட்டத்தில் எழுந்து பறையை எடுத்து ஆடி, எவன் தன்னை எரியாமல் ஆடுகிறானோ அவனையெல்லாம் தனியா எடு, அவனெல்லாம் தமிழன். அவன் பரம்பரை இசையடா, அவன் ரத்த நாளங்களிலே ஊறி இருக்கிறதடா பறையின் இசை. எந்த இசை அடித்தாலும் ஆவேசம் வராது, ஆட்டமும் வராது. அதற்கு போராடி அது சாதி பறையல்ல, ஆதி தமிழன் இசைக்கருவி என்று மாற்றிய பெருமகன் நம்முடைய தாத்தா இளைய பெருமாள் அவர்கள். இன்றைக்கு படிக்கிறவர்கள், கல்லூரி மாணவர்கள், நான் ஒரு என்னுடைய தன் விவர படத்தில் ஒரு காணொலி வைத்திருந்தேன் பாருங்கள். எல்லோரும் அதிக கற்ற பிள்ளைகள், பல்வேறு வேலைகளில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் பசை பறை இசை கருவியோடு வந்து நாங்கள் யார் என்று சொல்லிவிட்டு போவது இருக்கிறது. ஒரு சாதியின் பறையல்லடா, அது ஒரு இனத்தின் இனத்தின் இசை கருவி என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். பேரார்வம் கொண்டிருந்தேன் அதை கற்றுக்கொள்வதற்கு. என் தம்பிகள் ஆறு மாசமாவது அதுக்கு நேரமாகும் என்றார்கள். அது எங்க இருக்கிறது? தம்பி தங்கச்சியில் அடிக்கும்போது பார்த்து ரசிச்சுட்டு போயிட வேண்டியதுதான்.
அரசியல் சாசனத்திலே சாதிய இழிவு தீண்டாமை ஒழிப்புக்கு சட்டம் வந்த பிறகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இது நடைமுறைக்கு வந்துட்டது, தீண்டாமை ஒழிப்பு சட்டம். ஆனாலும் அந்த தீண்டாமை கொடுமை நாடெங்கிலும் ஒளிந்தவாடு இல்லை. பிறகு அன்றைக்கு பிரதமராக இருந்த அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சிலே இளைய பெருமாள் தீண்டாமை ஒழிப்பு கமிட்டி, தாத்தா இளைய பெருமாள் பெயரிலேயே எட்டு பேர் கொண்ட குழுவை அமைத்து அதற்கு தலைவராக நம்முடைய தாத்தா இளைய பெருமாள் அவர்களை நியமித்து இங்கே ஆவணத்தில் காட்டினார்கள். நாடெங்கிலும் பயணம் செய்து என் தம்பி துரைமுருகன் குறிப்பிட்டது போல பிசிஆர் ஆக்ட் என்ற தாழ்த்தப்பட்ட மக்களின் மீது நிகழ்த்தப்படுகிற வன்கொடுமைக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்த பெருந்தகை நம்முடைய தாத்தா இளைய பெருமாள் அவர்கள். இதெல்லாம் இளைய தலைமுறை பிள்ளைகளின் இதயத்தில் நாங்கள் தூவுகிற விதை. இங்கே இருப்பவர்கள் யார்? இவர்கள் எங்கள் முன்னவர்களின் விதைகள், நாங்கள் அவர்களின் விதைகள். விதைத்தவர்கள் உறங்கிவிட்டார்கள், ஆனால் விதைகள் உறங்கவில்லை. என் முன்னவர்கள் விதைத்த விதையில் ஒற்றை மகன் சீமான் என்கிற விதை வந்தது. முப்பத்தி ஏழு லட்சம் விதைகள் முளைத்திருக்கிறது இந்த மண்ணிலே. இந்த முப்பத்தி ஏழு லட்சம் விதைகளும் விழந்து விழுந்து எழுந்தால் மூன்று கோடி நாலு கோடியாவது எம்மா நடக்காமல் போய்விடுமா என்ன?